முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. இந்த திருப்புகழ் வரிகள்ல ஹையர் நோட்ஸ் வரும். அதை எப்படி நுணுக்கமா வாசிக்கிறது அப்படின்றதுக்கான ஷார்ட் வீடியோ இது. முக்கட்பரமர் சுருதியின், முக்கண் பரமன் அவருக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து, சுருதியின் முற்பட்டது கற்பித்து அப்படின்னா வேதங்களுக்கெல்லாம் முதன்மையான ஓம் என்ற மந்திரத்தை உபதேசித்து இருவரும் திருமால் பிரம்மன் இருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் முப்பது முக்கோடி தேவர்களும் அடிபேன அடிபணிய நின்றவனே என்று முருகபெருமானை திருப்புகழில் அருமையாக அருணகிரிநாதர் பாடுகிறார். இப்ப அதோடைய சொரம் சொரம் இருக்கும், ஆனா அதை வாசிக்கிறது எப்படி? ரீ க க க க க க ம ப ம எல்லாம் ஹையர் நோட்ஸ். அப்ப இந்த centre finger and ring finger ரெண்டையும் யூஸ் பண்ணலாம். சண்முகப்பிரியா ராகம். நல்லா ஃபிங்கரிங்க பாருங்க. ரீ க க க க க க ம ப ம ரீ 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 ச க ரி ச நீ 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 ச ச நி ச நி த ப த நி நீ ஆ ப த நி நீ கரி நீ ச ரி க க க க க க ம ப ம. மா பா ரெண்டுமே ரொம்ப பக்கத்துல. கம ப ம ரீ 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 சகரி ச நீ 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 சா சா நி ச நி த பத நி நீ கரி நீ ச. வீடியோ பார்த்து வாசிங்க. அனைவருக்கும் தைப்பூச நன்னாள் வாழ்த்துக்கள்.